அதுதான் நான் அந்த மேல பதிவுல, அது கூட உள்ள பதிவுலேயே சொல்லிட்டேன் பாருங்க. ஏன்னா எப்படி 4.5 வருஷம் இந்த ஆட்சியை வந்து கலைக்க விடாம பாதுகாத்துக்கிடுவாங்க. கலைக்க விடாம பாதுகாத்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றுவாங்க மத்திய அரசு. மத்திய அரசு இப்ப நீங்க அறிக்கிது பாருங்க, ஹைட்ரோ கார்பன் திட்டம் நாங்க நிறைவேற்றுவோம், தமிழக அரசு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குது. அடுத்தது நியூட்ரினோ திட்டம் செயல்படுத்தியே தீர்வோம் அப்படிங்குது, தமிழக அரசு ஒண்ணுமே சொல்லல. அப்போ இவங்க சைன் பண்ணாம அவங்க கத்த முடியாதுல்ல, தமிழ்நாட்டில இருந்து சைன் பண்ணிக்கிட்டு தானே அவங்க கத்துறாங்க. அதுதானே இப்ப பிரச்சனையே. நமக்கு துரோகி மத்திய அரசு கிடையாது, தமிழக அரசு. முதல்ல அதை உன்னிப்பா கவனிக்கணும். முதல்ல இவங்களை சாத்தணும்னு சொல்லி அவன் பயம் வந்துடும் தானாலே. அதனாலதான் நீங்க பாருங்களேன், இப்போ வந்து அந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்கு மத்திய அரசு தான் ஐடியா கொடுத்தது. மெரினா போராட்டத்தை லாஸ்ட் நாள் எல்லாமே நல்லபடியா முடிஞ்ச பிறகு எதுக்கு அடிக்கணும், அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அடிச்சு விடுங்க, அடுத்த போராட்டத்துக்கு கூடக்கூடாது, அடுத்த போராட்டம் நடக்காத அளவுக்கு பாத்துக்கிடுங்க, எல்லாம் உங்க ஆட்சியை கலைச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி தான் அனுப்பியிருக்கு. பன்னீர்செல்வம் ஏன் இதெல்லாம் வாயை திறக்க மாட்டேங்கிறான்? அங்கதான் இருக்கு உண்மை. நான் சொல்ற விஷயம் உண்மை, ஆனா இது வெளியே ஓப்பனா சொல்ல முடியாது, அதான் பிரச்சனையே. இதே பன்னீர்செல்வம் ஒரு நாள் வரும் வாய் திறந்து அவன் வாயாலே சொல்லுவான் இதுதான் நடந்துச்சு அப்படின்ட்டு. அதனா அந்த கமிஷனர் எவனாவது சொல்லுவான் எங்களை அடிக்கிறதுக்கு ஆர்டர் போட்டதே இவன் தான் அப்படின்ட்டு. ஏன் அந்த பன்னீர்செல்வம் கண்டிக்கல? யோக்கிய மாதிரில பேசுனா. நிறைய விஷயங்கள் இருக்கு சகோதரர்கள், உன்னிப்பா பார்த்தா மட்டும்தான் நிறைய விஷயங்கள் புரியாத விஷயங்கள் புரியும். இந்த 4 வருஷமும் இனிமேல் ஆட்சி கலைக்காம அப்படியே வச்சு மத்திய அரசு என்னென்ன சாதிக்கணுமோ அவ்வளோத்தையும் சாதிப்பாங்க. நாம போராட்டம் நடத்தினாலும் எங்கேயுமே போராட்டத்தை கூட விடாத அளவுக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவாங்க. நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருந்தா அனைத்து மர்மங்களும் புரியும். அதுக்காண்டி ஆதரவா தான் தமிழக தலைவர்களை பதவியே இல்லாதவனுக்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பதவி கொடுத்தது. நிர்மலா சீதாராமனுக்கு இங்க இருந்து கூப்பிட்டு வேற ஒரு மாநிலத்துல மேலவை எம்பி ஆக்கி மந்திரி ஆக்கியாச்சு. அடுத்தது நம்ம இல கணேசனே அதே மாதிரி தான், உத்தரப்பிரதேசத்துல இருந்து இல கணேசனை மேலவை எம்பி ஆக்கி இருக்கிறாங்க. எதுக்கு? தமிழகத்துல நாங்க இப்படிப்பட்ட பல திட்டங்கள் கொண்டு வர்றோம், நீங்க மக்கள் பிரதிநிதியா இருந்து நீங்க பேசணும் அப்படிங்கிறதுக்கு தான். நிர்மலா சீதாராமன் கர்நாடகத்துல இருந்து மேலவை எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியணும்னா உன்னிப்பா அரசியலை கவனிச்சா மட்டும்தான் புரியும். அதனால ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சு எப்படி இங்க 2-3 மந்திரியாச்சு, 2-3 பேருக்கு எப்படி பதவி கொடுத்தீங்க? ஏன்னா பேசுறதுக்கு நிறைய பேர் வேணும், எல்லாம் விட்டுட்டு போயிடக்கூடாது அந்த டைம்ல. அதுதான் இதுல உள்ள சூழ்ச்சியமுமே. இன்னும் 4 வருஷத்துக்கு நம்ம நிலைமை இதுதான், எல்லாத்தையும் வலுக்கட்டாயமா திணிப்பாங்க. ஏன்னா நம்ம அரசியல்வாதிகளுடைய குடுமி அங்க இருக்கு. சசிகலா உள்ள போனதே ஒரு மிரட்டல் மாதிரி தான். எவன் இருந்தாலும் நாங்க சொல்றதை கேட்கலன்னா ஆட்சி கலைக்கப்படும், ஒரு போராட்டம் நடத்துவாங்க, அந்த போராட்டத்தின் மூலமா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிட்டு ஆட்சியை கலைப்போம், இல்லைன்னா உள்ள தள்ளுவோம், ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு மிரட்டினதுனாலதான் அமைதியா இருக்கிறாங்க தமிழக அரசு. அரசியல் நடவடிக்கைகளை உன்னிப்பா கவனிச்சா மட்டும்தான் உங்களுக்கு புரியும்.